ஐயா வணக்கம்.
ஹலோ சார், வணக்கம் சார். என் பேர் மலைமுத்துங்க சார்.
ஐயா, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
TNPL Kagipuram கரூர்ல இருந்து வந்து வந்திருக்கோம் சார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூழ் மர சாகுபடிக்காக வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தைலம், சவுக்கு நாத்தெல்லாம் மானிய விலையில நல்ல தரமான நாத்தம் உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சார். எல்லா பகுதிக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து எங்களோட முக்கியமான வேலைங்க சார்.
சார், என்னென்ன மரம் நீங்க விற்பனை
இதுல அதிகமா பண்றது தைலம், சவுக்குங்க சார். இந்த ரெண்டு தான். இதுல எல்லாமே வீரிய ரகங்களா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கலப்பின ரகங்கள் தான், எல்லாமே ஹைபிரிட்ஸ். அதுல வந்து வீரிய ரகங்களா வந்து பாத்தீங்கன்னா தைலம், சவுக்குல இந்தியால இதெல்லாம் வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய ரகங்களா அது எல்லாமே வந்து உற்பத்தி பண்ணி தரோம். தைலத்துல ஒரு 5 ரகம், அதே மாதிரி சவுக்குல ஒரு 5 ரகம் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு எல்லா மாவட்டத்துக்கும், தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சார்? என்னன்னா தைலம், யூக்கலிப்டஸ், இந்த சவுத் ரெண்டு மட்டும் தானே சார்?
ரெண்டு தான் சார், இது ரெண்டு தான், ரெண்டு தான்.
ரெண்டு தான் கொடுக்கணும். நாற்று உங்ககிட்ட வாங்கிக்கலாம் சார்.
நீங்க நம்மளோட பதிவு பண்ற விவசாயிகளுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் சார்.
ஓ, பதிவு பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன்.
பதிவு பண்ணணும், கண்டிப்பா பதிவு பண்ணுவோம் சார்.
அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் சார்?
பதிவு அவங்க லேண்டு, அவங்களோட லேண்டோட வந்து பட்டா சிட்டாங்க சார்.
சரி
அப்புறம் லொக்காலிசன், அவங்கள வந்து அட்ரஸ் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது proof, ID proof, Aadhaar ID, அது மாதிரி இது மட்டும் இருந்தா போதும் சார்.
சரி
அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து அவங்க பேர்ல இருக்கணும். ஏன்னா பணம் போடுறது எடுக்க வர சில வந்து த்ரூ பேங்க் தான் இது பண்ணுவோம். இதே வந்து பணமா வந்து கையில கொடுத்து வாங்கி பண்ணுவோம்.
சார், இதுல ஏதாவது சப்சிடி கிடைக்குமா மானிய விவசாயிகளுக்கு?
அதுதான் இல்ல சார், இது சர்வீஸ் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாப நோக்கத்தோட எதுவுமே நாங்கள் பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நடவுல இருந்து வெட்டுற வரைக்கும் உங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைப்படும் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம். எல்லா ஏரியாவிலும் எங்களோட ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி சூப்பர்வைசர்ஸ், ஃபீல்டு இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அவங்க பீரியாடிக்கலா ஒரு 6 மாசம் ஒரு தடவை, 3 மாசம் ஒரு தடவை, எப்பெல்லாம் அந்த ஏரியா பக்கம் வர்றாங்களோ அது ஒவ்வொரு தரமும் உங்களோட ஃபீல்டை பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் உங்களுக்கு தருவாங்க.
டெக்னிக்கலா சப்போர்ட் பண்றோம்
டெக்னிக்கலா எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதாவது நோய் தாக்கம் இல்லை வேற ஏதாவது பண்ணணும், இல்லை வளர்ச்சிக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, எதுவாக இருந்தாலுமே அதை வந்து பண்ணி தருவாங்க. அதே மாதிரி மண்ணு, தண்ணி இது எல்லாமே சாம்பிள் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரீயா காஸ்ட் வந்து டெஸ்ட் பண்ணி எல்லாமே பண்ணி தருவாங்க.
சார். இப்போ யூக்கலிப்டஸும் கேசரினாலும் எத்தனை வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து அது
ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம் சார். தைலத்தை பொறுத்த வரைக்கும் 4 வருஷம். யூக்கலிப்டஸ் பொறுத்த 4 வருஷம்.
அதுக்கப்புறம் நாங்க உங்ககிட்ட கொடுத்துடலாம் நீங்க வந்து.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெட்டலாம் அப்படின்ட்டீங்கன்னா நாங்க ஃபில்லிங் ஆர்டர் வந்து போட்டு தருவோம்.
சார்
வெட்டுறதுக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டு தருவோம். அந்த ஆர்டர் பேஸ்ல வந்து கட் பண்ணி இங்க வந்து வெயிட்டேஜ் டன்னேஜ் பேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து பிரைஸ் கிடைக்கும்.
சார், இது என்ன கூடுதலா
உங்களுக்கு அப்ப மார்க்கெட் பிரைஸ் பிளஸ் நம்ம இப்போ அக்ரிமெண்ட் போடுற பிரைஸ் ரெண்டுல எது கயிறு செய்து அது வந்து நம்ம கொடுத்துருவோம். பட் நார்மலா அந்த ரேட் வந்து பாத்தீங்கன்னா கயிறு அதிகம் போயிட்டே தான் இருக்கும்.
அது உங்ககிட்ட வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு இது பண்றதுனால விவசாயிகளுக்கு என்ன பலன், என்ன யூஸ்?
உங்களுக்கு அதுதான், உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சரி பண்ணி தருவோம்.
சரிங்க சார்.
நீங்க நடவு சம்பந்தமா எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். வெட்டுறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இடைத்தரகர்கள் தலையீடு எதுவுமே இல்லாம மொத்த பணமும் நீங்க வந்து இப்போ 100 டன் தரீங்கன்னா அந்த 100 டன்னுக்குள்ள பணமும் உங்களுக்கு டேரக்டா வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இடையில வந்து எந்த இடைத்தரகர்கள் தலையீடு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. கம்ப்ளீட் அப்படியே வந்து உங்களுக்கு வந்துடும்.
ரேட்டு கூடுதலா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா கிடைக்குங்க, கண்டிப்பா கிடைக்கும். இடையில வந்து எந்த இதுவுமே வந்து உங்களுக்கு மணி லாஸ் வரவே வராது. ஏன்னா கையில வந்து வர சில எதுவுமே பண்ண மாட்டோம், எல்லாமே பேங்க் அக்கௌண்ட் தான். அப்படிங்கிறப்ப வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கே வந்து sir.
Sir, இப்போ லேண்ட் வந்து இவ்வளவு இருக்கணும்னு சொல்லி ஏதாவது லிமிட் வச்சிருக்கீங்களா?
Minimum 1 acre sir, minimum 1 acre.
minimum 1 acre இருந்தால் தான் உங்ககிட்ட அக்ரிமெண்ட்
இல்ல அந்த ஏரியால நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, பிளான்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸிஸ்டிங் பிளான்டேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு 50 சென்ட் கேட்டா கூட நாங்க தருவோம்.
ஒரு 10-20 பேர் சேர்ந்து குழுவா பண்ணா கூட ஓகே.
பண்ண கூட கண்டிப்பா பண்ணலாங்க. குழுவா சேர்ந்து பண்ணி நல்லாவே பண்ணலாம், நல்லாவே பண்ணலாங்க.
இந்த ஏரியால வந்து
குழுவா சேர்ந்து பண்றாங்க அப்படின்னா அதுக்காக நாங்க நியூ ஸ்கீம்ஸ் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
சரி.
அதான் ஃப்ரீ ஆஃப் காஸ்டே வந்து உங்களுக்கு வந்து நாத்து பண்றது அது மாதிரி கூட சம்டைம்ஸ் அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க அதுவுமே பண்ணித்தரோம். நார்மலா எல்லா விவசாயம் சார், இந்த மானாவாரி நிலம் அப்படின்னா தைலம் போட்டுக்கலாம் சார். அதே மாதிரி ஓரளவுக்கு தண்ணி இருக்கு அந்த ஏரியாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சவுக்கு ரகம் இது ரெண்டுமே போட்டு ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவுக்கா இருந்ததுன்னா ஒரு ஏக்கருக்கு 60 டன்னு, தைலமா இருந்ததுன்னா 30ல இருந்து 40 டன் வந்து ஆவரேஜ் வந்து கிடைக்கும் சார். எவ்வளவு மோசமான ஏரியா இருந்தாலும் சரி இந்த ஆவரேஜ்ல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நல்ல லாபம் வந்து ஓரளவுக்கு இருக்கலாம் சார். நீங்க மற்ற சாகுபடி பண்ணி பண்றதுக்கு தண்ணி இல்லைனாலும் ஓரளவுக்கு குறைஞ்ச தண்ணியை வச்சு ஓரளவு நல்ல நிறைவான மகசூல் வந்து எடுக்கலாம். ரெண்டுமே தைலம் சவுக்கு ரெண்டுமே வந்து நல்ல ஏற்ற விவசாயிகள் வந்து கண்டிப்பா கூடுதல் வருமானம் கிடைக்கும், கண்டிப்பா பண்ணலாம்.
விவசாயிகளுக்கு கூடுதலா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு. சரி,
நீங்க இது இல்லாம ஊடு பயிராகவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தேவைக்கு காய்கறி பயிரோ இல்ல கீரை வகைகளோ இல்ல பயிர் வகைகளோ வந்து நீங்க இடையில வந்து சாகுபடிக்கு வந்து தகுந்த மாதிரி இதோட இடைவெளியை வந்து அதிகப்படுத்தி நட்டு நீங்க ஊடு பயிர் சாகுபடி பண்ணி அதுல இருந்து நீங்க வந்து ஒரு மகசூல் வந்து எடுத்துக்கலாம்.
ஊடு பயிரா பண்ணிக்கலாம்.
ஊடு பயிரோ மற்ற பயிர்கள் வந்து பண்ணிக்கலாம். காய்கறி பயிர் பண்ணலாம். அதே மாதிரி இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு கடையில இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயிர் வகைகளும் பண்ணிக்கலாங்க, அதுவும் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வந்து கீரை வகைகளும் போட்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி, மல்லி, புதினா இருந்தாலும் போட மாட்டீங்களா, இது மாதிரி போட்டு வந்து நீங்க எடுத்து பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
ரொட்டீன் எதுவும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது.
சரி, இது வந்து நல்லா விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவலா இருக்கு.
நல்ல ஒரு லாபகரமான வந்து பயிர்கள் தான். கண்டிப்பா ரெண்டுமே நல்லா மரப்பயிர்கள் நல்ல சாகுபடி.
சரிங்க சார், நன்றி நன்றி.